ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய படம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷங்கர் டைரக்ஷனில் ராம் சரண் நடிச்சு வெளியே வந்திருக்கக்கூடிய Game Changer. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி தில்ராஜ் அவருடைய ப்ரொடக்ஷனில் ஷங்கர் டைரக்ஷனில் ராம் சரண் நடிச்சு வெளியே வந்திருக்கக்கூடிய படம் பார்த்தீங்கன்னா Game Changer. ஸோ படம் எப்படி இருக்குன்றதை நான் பார்க்கலாம்.
புரியுதுடா?
புரியுதுல்ல? எழுதி கொடுறா.
டாவா?
டேய், சாருக்கு சாரு டாக்கு டா.
ஏய், என்ன பண்றான்டா அவன்?
ஓகே, ஸோ படம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்றத விட தில்ராஜ் ஃபர்ஸ்ட் நம்ம தளபதியோட ஆடியோ லான்ச்ல பேசினார் தெரியுமா?
ஆமாம், ம் அது நீங்கள் ஃபைட் இருக்கும், பாட்டு இருக்கும், வேற டீலாக்க.
அந்த டைலாக்கை வந்து அந்த டைலாக்கை இந்த படத்துல வேற ஒருத்தன் பேசினான்.
ஆமாம், ம் ஆமாம்,
அப்பயே முடிஞ்சுச்சு எனக்கு.
ஓகே.
இன்னொன்று ட்ரெய்லரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணப்ப நான் கன்ஃபார்ம் இந்த படம் அடி வாங்கும்னு தோணுச்சு.
ம் எனக்கு ட்ரெய்லர் பார்த்துட்டு முதல்வன் பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு கிட்டத்தட்ட.
முதல் முதல்வன் மட்டுமா பார்த்தோம், முதல்வன் இருந்துச்சு, இந்தியன் இருந்துச்சு, ஓகேவா, சிவாஜி.
ஆமாம், அதாவது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், தெலுங்கு ஆடியன்ஸ் பார்க்கல, அதனால அங்கே கொண்டு மொத்தமாக ஒரு புளிஞ்சியை விட்டுட்டாப்புல எனக்கு தெரிஞ்சு. இந்தியன் டூவும் கேம் சேஞ்சரும் அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக ஒர்க் பண்ணாப்புல. இதில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாப்புல, அதில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாப்புல. ராம் சரண் கால் ஷீட்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை வருஷத்துலேருந்து நாலு வருஷம் வரைக்கும் அதுக்கு தனியாக வாங்கி வச்சுட்டாப்புல.
இல்லைங்க, நமக்கு பெரியவங்க வந்து ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காதடான்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
சங்கருக்கு அப்படியே பொருந்தும். அதையும் கெடுத்துட்டாப்புல, இதையும் கெடுத்துட்டாப்புல.
இதே இங்கே எடுத்துட்டாப்புல. சரி, நம்பி தான் நம்பி தான் போனது.
ஓகேவா?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துக்கிட்ட படம் ஓடுது.
ம்.
எப்படா படம் முடியுன்ற அளவுக்கு வந்து போட்டு சிதற வச்சுட்டாப்புல.
இதுல என்னன்னா, எனக்கு ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, ராம் சரணோட உழைப்பு வந்து அவ்வளோ கடுமையா உழைச்சிருக்காப்புல.
ஆமாம், சரியான உழைப்பு உண்மையிலே.
ஓகேவா?
ஒரு பக்கம் ராம்சரணோட ஆக்டிங் இருந்தாலும் பரவாயில்ல, மெயினாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா படம், எஸ் ஜே சூர்யாவோட Acting தான் படத்தை வந்து தாங்கி பிடிக்கிறது.
ம். ஆ, S J Surya.
பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா தான், வேற ஒன்றும் கிடையாது.
S J சூர்யாவும் ராம் சரணும் தான்.
ராம் சரண் தான் மெயினாக.
எனக்கு இவங்க ரெண்டு பேரோட உழைப்பையும் இவர் வேஸ்ட் பண்றாரோ அப்படின்ற மாதிரி ஒரு
ஆமாம், பயங்கரமாக வேஸ்ட் பண்ணிட்டாரு சார். ஏன்னா கதைப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராம் சரண் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. ஓகே, அதில் வந்து வில்லனாக இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஜே சூர்யா ஒரு கரப்டடு, என்ன சொல்கிறது, ஒரு பொலிட்டிக்ஸ் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி.
ஆமா ஆமா.
அவருக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மோதல், ஒரு பிரச்சனைகளை தான் கதைக்களமாக வச்சு கொண்டு போனாங்க. கதைப்படி ஓகே, ஃபஸ்ட்டே வந்து அவர் ஐபிஎஸ்ஸாக இருப்பார், அவர் லவ்வருக்கு பிடிக்காதனால ஐஏஎஸ்ஸாக மாறிடுவாப்புல. அது ஒரு இருக்கும், அது வந்து லாஜிக்கு படி சரி ஓகே, அது கூட விட்டுலாம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஜே சூர்யாவோட அப்பா ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனவுல வந்து ஒரு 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 அசிரி மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து இது பண்ணணுன்னே நல்லதுதான் மா நாட்டு மக்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி எஸ் ஜே சூர்யா பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. கிட்டத்தட்ட ஒரு போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யாவோட அப்பா வந்து இறந்துடுறாரு. அது எப்படி இறந்தாருன்றது படத்தில் வைப்பாருங்க. அதுக்கடுத்து இவர் வந்து உள்ளே வந்து ஆட்சிக்கு வரும்போது என்னென்னலாம் பண்ணுறாரு, இதை வந்து ராம் சரண் வந்து எப்படிலாம் வந்து ஆப்போசிட்ல இருந்து எதிர்க்கிறாரு அப்படின்றத கதை, வேற ஒன்றுமே கிடையாது. இதை வந்து சங்கர் ஸ்டைலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு கோடியிலேருந்து ஒரு பாட்டுக்கு செலவு, ஒரு நூற்றம்பது கோடி ரூபா வந்து படத்துக்கு செலவு, ப்ரொமோஷனுக்கு ஒரு முந்நூறுரூவா கோடி, கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு கோடி ரூபா அந்த படத்துக்கு வந்து செலவு. சரியா? ஓகேவா? இல்லை செலவுன்னு சொல்லலாம், இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லவே கூடாது. சரியா? அவ்வளவு வந்து செலவு பண்ணியிருக்காப்புல. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தில்ராஜ் அவர்கள். ஓகே, சரி, அந்த அளவுக்கு போட்டிருக்காங்களே, படம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு ஆடியன்ஸ் பூரா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு முந்நூறு அடியில் கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, பூஜையெல்லாம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான்.
<laughs> ஏய், இந்தியாவிலேயே பெரிய கட் அவுட் வச்சாங்க அவருக்கு.
அது கட் அவுட் வச்சது வைக்கிறது, அது கையில் கட்டின மாதிரி கட் அவுட் வச்சிருக்கீங்க, நல்லா ஒரு மாசா ஸ்கோட் சூட்டு போட்ட மாதிரி கட் அவுட் வச்சிருக்கலாமே அப்படின்னு அந்த மாதிரி இருந்துச்சு அந்த கட் அவுட்டு.
ம்.
நம்மளை கூட நீங்கள் திருப்தி பண்ண வேண்டாம், தெலுங்கு ஆடியன்ஸாக திருப்தி பண்ணியிருக்கலாம். தெலுங்கு ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கதை முக்கியம் கிடையாது, க ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வந்து உட்காந்து பார்ப்பாங்க.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துன மாதிரி அந்த பக்கம் தெலுங்கு ஆடியன்ஸையும் வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்றதான் சொல்லணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆமாம்.
இல்லைங்க, இப்போ வழக்கமாகவே பார்த்தோம்னா சங்கரோட படம் அப்படின்னாலே பார்த்தோம்னா ஓப்பனிங்கில் ஒரு சாங் இருக்கும், ஒரு சின்ன சின்ன டேட்டா இருக்கும், அதுக்கப்புறம் இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் வைப்பாங்க.
ம்
அந்த ஃப்ளாஷ்பேக்னால தான் இன்ட்ரோலுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சுன்றத கதைக்கு அழுத்தமாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் அப்புறமா ஸ்ட்ரெயிட்டாக கிளைமேக்ஸ் போயிடும்.
ம் ம் ம்
இதுதான் டெம்ப்ளேட். இது வரைக்கும் அவர் ஜென்டில்மேன்லேருந்து ஆரம்பிச்சிக்கிங்க, அவரோட படத்தோட எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா இதுதான் டெம்ப்ளேட்டு.
டெம்ப்ளேட் டெம்ப்ளேட் ஆமாம்.
ஆனால் அந்த டெம்ப்ளேட் வந்து இதில் ஒர்க் அவுட் ஆகலை.
இல்லை அது வந்து அதே டெம்ப்ளேட்டை போட முடியாதுல்ல. இப்போ உள்ள மக்கள் மாறிட்டாங்க, வச்சுட்டாங்க அப்படின்ற நீ பிரம்மாண்டம் மட்டும் காமிச்சா என்ன பண்ண முடியும்?
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அப் அப்படி சொல்லலை, இப்போ அதுதான் சொல்கிறேன்.
ஆ ஆ
இப்போ ஜென்டில்மேனில் இருக்க அதே டெம்ப்ளேட் தான் அன்னியன்லேயே இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் அது வேற கேட் கேட்டகரி, இது வேற கேட்டகரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது நமக்கு பார்க்கும்போதெல்லாம் அன்னியன் பார்த்த அதே ஃபீ இது ஃபீல் வருது.
எல்லா படமும் உள்ள போட்டு மிக்சியில போட்டு ஜாரா அடிச்சு கையில கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இந்த இன்டர்வல் பிளாக், ஓகேவா?
ம் ஆமாம். ஆ
இன்டர்வல் பிளாக் பார்த்தோம் அப்படின்னா அன் முதல்வனில் பார்த்த அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்டு ஃபயர் மாதிரி ஒரு இது போட்டிருப்பாங்க.
ம் ம்
இவர் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எங்கே போலீஸ் வண்டியில் கட்டி வச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஓகேவா?
ம்
ஒரு டிஎஸ்பியோ ஒரு போலீஸோ, ஓகேவா, எடுத்து துப்பாக்கியை சுடுவார். சுடும்போது குண்டு மிஸ் ஆயிரும். அதே டயத்தில் சிஎம்மோட லைவ் டெலிகாஸ்ட் வந்து போயிட்டுருக்கும், ஓகேவா? சிஎம் அப்போ வந்து லைவ்ல சொல்லுவாப்புல, இந்த மாதிரி நான் இவரை வந்து சிஎம் அடுத்த சிஎம் அறிவிக்கிறேன்ட்டு.
ம் அறிவிக்கிறேன் அப்படின்ட்டு.
அப்படியே துப்பாக்கி கீழே போட்டு போலீஸ்காரன் வந்து காலில் தொட்டு கும்பிடுவான். இன்டர்வல் பிளாக்கு,
அதுதான் வந்து ட்விஸ்ட்டு. சரியா? ஓகேவா? அப்புறம் அந்த ராம் சரணோட அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ்னு ஒன்று இருந்துச்சு, அது உண்மையிலே சூப்பராக அந்த ஃபைட் சீக்ஸ்லாம் இருந்துச்சு.
இன்டர்வல் இன்டர்வல் கிடையாது, இன்ட்ரோ சீனு.
இன்டர்வல் இன்டர்வல் சீனே இன்ட்ரோ சீனே அதை கைலி கட்டிட்டு உள்ளே இறங்கி வர மாதிரி ஒரு ஷார்ட் ஷார்ட் இருக்கும், மிரட்டி விட்டுருப்பாப்புல அந்த சீன்.
ஆமா. ம்.
அதெல்லாம் ஓகே. பார்க்குறது வந்து ஒரு பாடல் அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபோர் கோட்ஸ் கிட்ட செலவு பண்ணி ஒரு பாடல் மட்டும் எடுத்திருக்கோம்.
அல்ல இல்ல, எல்லா பாட்டுக்குமே சேர்த்து தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு கோடி.
சேர்த்து ஒரு பாட்டு தான், அந்த பாட்டும் ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ மற்றபடி என்ன அப்படின்னு படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்களும் கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி தேடினோம், ஒன்றுமே கிடைக்கல.
ம்.
ஆனால் அந்த படத்தோட ஃபஸ்ட்டு கதைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கார்த்திக் சுப்புராஜரோட கதை.
ம், ம், ம்.
ஒரு கொரோனா டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து இல்லாத டயத்தில் வந்து டேரக்டர்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிக்கிறாங்க. அந்த குரூப்பில் வந்து கார்த்திக் சார் கார்த்திக் சுப்புராஜ் வந்து இந்த மாதிரி ஒரு கதை வச்சிருக்கேன், ஆனால் அது நான் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் கிட்ட அந்த கதையை சொல்ல, சங்கர் வந்து விஜய் தான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணியிருக்காரு அந்த படத்துக்கு.
நல்ல வேளை விஜய் தப்பிச்சிட்டாரு.
நாலு வருஷம் என்னால் கால் ஷீட் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராம் சரணை போய் அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட கதையை சொல்லி ஓகே வாங்கிட்டாப்புல. ஏன் தமிழ்நாட்டின் தமிழ்லையும் எடுக்கல தெரியும்ல, எல்லா கதையும் தெரிஞ்சா தெரிஞ்சு எல்லா கதையும் இருக்கே நாங்கள் பார்த்துட்டோம்ல அப்படின்னால ராம் சரணுக்கு வேண்டி நேராக கொண்டு கொடுத்துட்டாப்புல.
ம், ம். <laughs> நா- நாங்க பார்த்துட்டோம்ல.
ஏன்னா இந்த சங்கர் படத்துக்கு ப்ரொடக்ஷன் பண்ண கம்பெனி பூரா அழிஞ்சிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும்.
<laughs> ஆனா
பார்த்தீங்கன்னா முத முதலே வந்து ஜென்டில்மேனை வந்து ப்ரொடியூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா குஞ்சுமன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அவர் அதோட காலி, அந்த படத்தோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து எஸ் எஸ் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, ஆஸ்கார் ஃபிலிம்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் தான் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தான் இது லைக்கா, லைக்காவும் முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு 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 இது இருக்குது, ஒரு ஒரு ராசி யாரு கூட எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாரோ அவரு டெவலப் ஆயிரும், படம் ஓடிடும்.
ராசி. <laughs>
ஆனால் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு வந்து போட்ட காசை எடுக்கிறதுக்குள்ளேயும் அவன் போதும் போதும் ஆயிரும்.
ஆனா இவர் மட்டும் தெளிவா என்ன பண்ணுவார்னா, இவர் ஓன் ப்ரொடக்ஷன்ல பண்றதெல்லாம் சின்ன பட்ஜெட்டு, லோ பட்ஜெட்டு.
அதுதான் அந்த வந்து ஆமாம் நல்லா ப பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கதை தொய்வு வந்து சங்கருக்கு எப்போ ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுஜாதா வந்து போனதுல இருந்து பார்த்தீங்கன்னா சங்கருக்கு வந்து ஒரு பெரிய சர்க்கிள் தான்.
<laughs> போனதுக்கப்புறம். ம்.
அவரால் வந்து எந்திரிக்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அன்னியனுக்கு அடுத்து வந்து வரக்கூடிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரால் வந்து எதுவுமே வந்து ஸ்ட்ராங்கான வசனங்களும் கொடுக்க முடியல, ஸ்ட்ராங்கான திரைக்கதைகளும் வந்து அவரால் அமைக்க முடியல, அந்த அளவுக்கு இல்லை.
ம், ம்.
அந்த ஒரு அன்னியன் படத்தில் இருக்கிறதாகட்டும், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்டில்மேன் ஆகட்டும், ஜீன்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து சுஜாதாவுடைய டைலாக் ரைட்டிங் உள்ள இருக்கும், சுஜாதாவோட சப்போர்ட் இருக்கும். அது இருக்கனால அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு மவுஸ் இருந்துச்சு. ஸோ மறுபடியும் இந்தியன் த்ரீல தான் வந்து சங்கர் வந்து சங்கரா அப்படின்றத நிரூபிக்க முடியும். இல்லை என்ன ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்குல வந்து ராஜமௌலியை வந்து இதுக்கு கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க படத்துக்கு, விஐபிக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ ராஜமௌலி சொல்கிறாரு, நான் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து சங்கர் தான். அவரோட இன்ஸ்பிரேஷன் வச்சு தான் நாங்கள் பார்த்த ஜென்டில்மேன் ஆகட்டும், ஜீன்ஸ் ஆகட்டும், இந்தியன் ஆகட்டும், அதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்து இப்படி எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அடுத்து வந்தான் தான் அப்படின்னு சொல்லி வெளிமாநிலங்கள் டேரக்டர் வந்து பாராட்டுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவரோட அவுட்புட்டை நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
ம், ம். ம்.
அது கொடுக்கலைன்னா இந்த மாதிரி ஆக தான் செய்யும். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் த்ரீல வந்து அவரோட அவுட்புட் எப்படி இருக்குன்றது எதிர்பார்த்துட்டு தான் இருக்கும். அது எந்த அளவுக்கு வரப்போகுதுன்றது எனக்கு தெரியல. எனக்கு கேம் சேஞ்சரில் நம்ப மாட்டேன்றீங்களா?
ஆனாலும் நான் நம்ப மாட்டேன். <laughs>
வந்து ஒரு பக்கம் வந்து இந்தியன் த்ரீக்கு வந்து என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்றது தெரியல. கேம் சேஞ்சர் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு எனக்கு தெரிஞ்சு. சங்கருக்கு வந்து இவ்வளோதான் அப்படின்ற சரக்கு இருக்குன்றது தெரிஞ்சு போச்சு. அதை வச்சு தான் இந்தியன் த்ரீ வந்து எந்த அளவுக்கு வந்து திரைக்கு வருதா இல்லை ஓடிடியில் வருதான்றது தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து நீங்கள் கேம் சேஞ்சர் பார்க்கணும் பார்க்காதது உங்களோட விருப்பம், அதை நாங்கள் தலையிட மாட்டோம்.
உங்களோட விருப்பம். நாங்க சொல்லவே மாட்டோம். <laughs>
ஓகே, ஸோ மீண்டும் இன்னொரு திரை விமர்சனத்தில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Okay, bye bye.
Okay.
Okay.
Bye.